Grace Tabernacle Apostolic Church. உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, யாருக்காக வாழ்கின்றீர்கள்? இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். இதோ, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். தியானம். சபையின் ஆராதனைகளுக்கு ஒழுங்காக சமூகமளிக்க தவறிய ஒரு விசுவாசியானவனை அவனுடைய மேய்ப்பனானவர் சந்தித்து அவனோடு பேசினார். தம்பி, ஆராதனைகள் இல்லாமல், நித்திரை இல்லாமல் இப்படியாக உன் வாழ்க்கையை நீ வாழ்வது நல்லதல்ல. உன் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளு என்று கூறினார். அதற்கு அவன் மேய்ப்பனானவரை நோக்கி, ஐயா, நான் யாருக்காக வாழ்கின்றேன்? யாருக்காக பிரயாசப்படுகிறேன்? என் பிள்ளைகளுக்காகத்தானே நான் வாழ்கிறேன். அவர்கள் கல்வி கற்க வேண்டும், அவர்கள் பட்டம் பெற வேண்டும், அவர்கள் விளையாட்டுத் துறையிலும் இசை மீட்டுவதிலும் தேர்ச்சி பெற வேண்டுமென்றே ராப்பகலாக உழைக்கிறேன் என்று கூறிக்கொண்டான். அதற்கு மேய்ப்பனானவர், தம்பி, அது விசுவாசத்தின் அறிக்கை அல்ல. நீ உண்மையாகவே உன் மனைவி பிள்ளைகளை நேசிக்க வேண்டுமென்றால் நீ ஆண்டவர் இயேசுவுக்காக வாழ வேண்டும். பிதாவாகிய தேவனின் சித்தம் உன்னில் நிறைவேற இடம் கொடு. அப்போது உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் கொடியைப் போல இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியைச் சுற்றிலும் ஒலிவமர கன்றுகளைப் போல இருப்பார்கள். உன் சந்ததி பாக்கியம் பெற்ற சந்ததியாக இருக்கும் என்றார். இப்படியாக விசுவாச மார்க்கத்தாரில் சிலர் கணவனானவன் தான் மனைவிக்காக வாழ்கிறேன் என்றும் மனைவி கணவனுக்காக வாழ்கிறேன் என்றும் உணர்ச்சி பூர்வமாக கூறுவதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படியாக அறிக்கை செய்து வருவதால் பிள்ளைகளை குறித்து அல்லது குடும்பத்தை குறித்து யாராவது ஒரு குறை கூறிவிட்டால் அவர்கள் தங்கள் விசுவாச வாழ்க்கையை முற்றாக மறந்து போய் விடுகின்றார்கள். நாம் பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியிலே நடத்த வேண்டும். கணவனும் மனைவியும் வேதம் கூறும்படி கணவனும் மனைவியுமாக வாழ வேண்டும். பிரியமான விசுவாசியே, நீ திராட்சை செடியாக ஆண்டவர் இயேசுவில் ஒட்டப்பட்ட கொடியாக இரு. அதையே ஒரு கணவன் தன் மனைவிக்கும் மனைவி தன் கணவனுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த பிரகாரமாக தங்கள் பிள்ளைகளையும் மெய்யான திராட்சை செடியாகிய இயேசுவில் இணைத்திருக்கும் கொடியாக வளர்க்க வேண்டும். அப்படியாக இருக்கும் குடும்பமானது எக்காலத்திலும் தளர்ந்து போகாமல் விசுவாசத்திலே நிலைத்திருக்கும் குடும்பமாக இருக்கும். ஜெபம் செய்வோம். உம்முடைய ராஜ்யத்தில் பங்கடையும்படி என்னை அழைத்த தேவனே, குடும்பத்தின் சித்தத்தை அல்ல, பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தையே என் வாழ்வில் நிறைவேற்றுபவனாக இருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம்.